ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 16ஆம் அத்தியாயம். இவ்வத்தியாயத்தில் ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் கொடுத்த விசேஷ போதனைகளை பார்ப்போம். சுவாமியின் விசேஷ போதனை 1. என் மகனே, நீ எண்ணற்ற நூல்களை படிக்கலாம், வேதங்களை ஓதலாம், அவற்றின் உரைகளை கேட்கலாம். ஆனால் அவை அனைத்தையும் உனது மனதிலிருந்து நீக்கிக் கொள்ளும் வரை உன்னால் விழிப்புணர்வு நிலையை அடைய முடியாது. சுவாமியின் விசேஷ போதனை 2. அறிவாற்றல் மிக்கவனே, பல்வேறு வகைகளில் உலக இன்பங்களை அனுபவிக்கலாம், அமைதிக்காக தியானம் செய்யலாம். ஆனாலும் ஆசைகளை எல்லாம் அழித்துக் கொண்டு அவற்றையெல்லாம் கடந்த ஆனந்த நிலையை அடைய உனது மனம் ஏங்கிக் கொண்டுதான் இருக்கும். விளக்கம். இதன் மூலம் அஷ்டவக்ரர் ஜனக மன்னருக்கு என்ன கூறுகிறார் என்றால், உலக பற்றுகளுடன் நீ இணைந்து இருக்கும் வரை உன்னால் ஞான நிலையை நினைத்தும் பார்க்க முடியாது. உலக பற்றுகளுடன் இருக்கும் வரை நீ என்ன செய்தாலும் உன் மனதில் அமைதி ஏற்படாது. அது வேண்டும் இது வேண்டும் என மனம் அலைபாய்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே நீ ஞான நிலையை அடைய வேண்டும் என்பதை இலக்காக வைத்துக் கொண்டால் முதலில் உலக பந்தங்கள் அனைத்தையும் அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலைக்கு சென்றால் மட்டுமே உனது இலக்கை அடையும் பாதையில் பயணிக்க முடியும். சுவாமியின் விசேஷ போதனை 3. இது வேண்டும் அது வேண்டும் என்று எழும் ஆசைகளே வாழ்க்கையில் துயரத்தை தருகின்றது என்ற உண்மையை ஒருவன் உணர்வதே இல்லை. ஆனால் இந்த உபதேசத்தின் உண்மையை புரிந்து கொள்பவர்கள் உலக பந்தங்களை அழித்துக் கொண்டு மன விடுதலை பெறுகின்றார்கள். சுவாமியின் விசேஷ போதனை 4. கண்களை திறந்து மூடுவதை கூட சங்கடமாக நினைப்பவனை முழு சோம்பேறி என்று நினைத்தால் அது தவறு. அவனே உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருப்பவன். அந்த பேரானந்த நிலை மற்றவர்களுக்கு கிடைக்காது. இதன் விளக்கம், அனைத்து பந்தங்களையும் உலகப்பற்றையும் துறந்துவிட்டு பேரானந்த நிலையில் அப்படியே ஜடம் போல கண்களை மூடிக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்த வண்ணம் இருக்கும் ஞானி ஐம்புலன்களின் இயக்கத்தினால் கண்களை திறந்து மூடுவதும் கூட தான் விரும்பாத உலகப்பற்றின் ஒரு பகுதி. தனது ஆனந்தமான நிலைக்கு அதுவும் ஒரு தடையே என்பதாக உணர்வான். கண்களை திறந்து மூடுவது உடல் உணர்வோடு சம்பந்தப்பட்ட நிலை என்பதனால் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகிவிட்ட தனக்கும் அந்த செயலுக்கும் சம்பந்தமில்லை என கருதுவான்.
அதை வளரவிட்டால் மீண்டும் தான் உணர்வுகளுடன் சம்பந்தம் கொண்டு விடுவேன் என நினைத்து அவற்றை விரும்புவதில்லை. ஆகவே அந்த நிலையை சோம்பேறித்தனம் என கருதுவது தவறு. உண்மையில் அவன் இருக்கும் பேரானந்த நிலையை மற்றவர்களால் எண்ணிக்கூட பார்க்க முடியாது. சுவாமியின் விசேஷ போதனை 5. நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்ற எதிர்மறை மனநிலைகளில் இருந்து விடுபட்டு விட்டால் அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு போன்ற எண்ணங்களில் மனம் ஈடுபடுவது இல்லை. விளக்கம்: ஐம்புலன்களால் ஏற்படும் எண்ணங்களை தவிர்த்து கொண்டால் நான் எனும் அகம்பாவம் அகலும். நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என எண்ண துவங்குவது அகம்பாவத்தையும் அறியாமையையும் அதிகரிக்கும். அவை அதிகரிக்கும் போது மன எண்ணங்கள் அலைமோதிக்கொண்டே இருக்கும். மனித வாழ்க்கை 4 நேரான குறிக்கோள்களான அறம், பொருள், இன்பம் என்பவற்றின் மீது நாட்டம் அதிகரிக்கும். அந்த நிலை பேரானந்த நிலையான விழிப்புணர்வை தராது. அறம், பொருள், இன்பம் என்பவற்றை புருஷார்த்தம் என்பார்கள். அறம் என்பது தர்மத்தை குறிக்கின்றது. தர்மம் என்பது நீதி, தார்மீக சிந்தனைகள் போன்றவைகள் ஆகும். பொருள் எனப்படுவது செழிப்பு, செல்வம், நற்பெயர் பெறுவது போன்றவற்றை குறிக்கும். காமம் என்பது இன்ப நுகர்ச்சி அல்லது ஆசையை குறிப்பது. ஆனால் அறம், பொருள், இன்பம் போன்ற மூன்றையும் முறையோடும் நெறியோடும் அளவோடும் கைகொள்பவன் வீட்டை அடைவான், அதாவது இறுதி வீடு எனப்படும் மோட்சத்தை அடைவான் என்பது ஒரு நம்பிக்கை. இதனால் தான் ஒருவர் இறந்த பின் சொர்க்கலோகத்திற்கு செல்வதை மோட்ச நிலை என்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தெய்வ நம்பிக்கைகளை அஷ்டவக்ரர் ஏற்கவில்லை. அதற்கு பதில், ஒருவன் சம்சார சாகர வாழ்க்கையிலேயே அனைத்து பற்றையும் துறந்துவிட்டு மோட்சம் எனப்படும் பேரானந்தத்தை தரும் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகும் நிலையில் இருக்கலாம் என்பதாக அஷ்டவக்ரர் கருதி அதை ஜனகருக்கும் உணர்த்தி இருக்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.